வணக்கம், நான் உங்கள் Perunthuraiyan Radhakrishnan. தன்னை உணர்ந்து தன்னுள்ளேயே எல்லாம் இருப்பதை உணர்ந்து தான் இறைவனுக்கு உள்ளே இருப்பதை உணர்ந்த மெய்ஞானிகள் Chitthrgal. ஒருவர் சித்தராக உயர பல்லாயிரம் ஜென்மங்கள் கடந்து காய சுத்தியும் காய Siddhi யும் பெறணும்னு அகஸ்தியம் சொல்லுது. சுயநலத்தை விட்டுடுறது, தன்னோட கலைஞானம் மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி வாழ்கிறது, தன்னோட தர்மத்தை விட்டுடாமல் கடைபிடிக்கிறது, மற்ற உயிர்களோட பசிப்பிணி போக்குறது, தெய்வ ரகசியங்களை பாதுகாக்கிறது, மந்திர எந்திரங்களை தன் உடம்புல உள்ள ஆதார சக்கரங்களில் ஏற்றி பிறர் ஊழ்வினைகளை போக்குறது, இப்படிப்பட்ட செயல்களை புரிகிறவங்கள்ட்ட Chitthrgal தாமாவே வாசம் செய்வாங்க. சிவராத்திரி, பௌர்ணமி இது ரெண்டும் சித்தர்களை வழிபட ரொம்ப சிறந்த நாட்கள். ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்தியாவிலையும் வெளிநாடுகள்லையுமா நிறைய பக்தர்கள் உள்ள பழனி கணக்கன்பட்டி சித்தரை பற்றி இந்த காணொலி வாயிலா இப்போ நாம் பார்க்க இருக்கோம். கணக்கன்பட்டி சுவாமிகள், அழுக்குமூட்டை சுவாமிகள், காளிமுத்து சுவாமிகள், பாம்பாட்டி சித்தர் சுவாமிகள்னெல்லாம் அழைக்கப்படுறவர் இந்த சித்தர். இந்த ஒவ்வொரு பேருக்கும் பின்னால் ஒரு காரணம் இருக்குது. பழனிக்கு பக்கத்தில் உள்ள கணக்கன்பட்டியில் இவர் பிறந்ததால் கணக்கன்பட்டி சாமிகள்னு பேர். எப்பவுமே ஒரு மூட்டையை அவர் தன்னோட வச்சிருந்ததால் மூட்டை சுவாமிகள், அழுக்கு மூட்டை சுவாமிகள்னெல்லாம் பேர். இவரோட இயற்பெயர் காளிமுத்து தான்னு ஒரு செய்தி உண்டு. அதனால காளிமுத்து சுவாமிகள்னும் பேர். பாம்பாட்டி சித்தரோட ஒரு திவ்ய சரீரம்தான் இந்த சித்தர்ன்ற கருத்து உள்ளதால் பாம்பாட்டி சித்தர்னே கூட இவருக்கு இன்னொரு பேர் உண்டு. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் தன்னோட ஒரு நூலில் இந்த சித்தரை பாம்பாட்டி சித்தரின் பதினாறாவது திவ்ய சரீரம்னே குறிப்பிடுறாரு. எத்தனையோ அவதார புருஷர்கள் இருக்காங்க, சித்தர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இந்த சித்தர் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிற பக்தர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் உண்டு. நம்பிக்கைன்னா துளியளவும் சந்தேகமே இல்லாத அப்படி ஒரு நம்பிக்கை. அவரை நம்பி அவர்கிட்ட தங்களை முழுசாக ஒப்படைச்சிக்கிட்ட பல்லாயிரம் பேர் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்கிறாங்க. எத்தனையோ பேரோட ஜென்ம பாவங்களையும் தோஷங்களையும் இவர் போக்கியிருக்காருன்னு அனுபவப்பட்டவங்க பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. இவரை ஒரு யுக புருஷர்னு கொண்டாடுறவங்க உண்டு, கடவுளோட ஒரு அவதாரமே இவன்னு கொண்டாடுறவங்களும் உண்டு. சராசரி உயரம், பரட்டத்தலை, அதில் முண்டாசு, மழிக்காத முகம், பச்சை சட்டைன்னு சாதாரணமாக இருந்த அவரோட உருவத்தை வச்சு மலைச்சு போய் மருகி நின்று இவரை போய் எப்படி வணங்குறதுன்னு ஆரம்பத்தில் தயங்கினவங்க தான் பல பேரும். மண்வெட்டியால் தோண்டி பள்ளத்தை நிரப்புறது, கற்களை எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல குவிக்கிறது, சாக்கடையை சரி செய்கிறது, பெரிய பாறாங்கல்ல கொஞ்சம் நகர்த்துறதுன்னு இதுபோல் பல செயல்கள்லாம் இவர் தன் பக்தர்களோட பாவ வினைகளை விரட்ட அவங்களுக்கு கொடுத்த சின்ன சின்ன வேலைகள்.
சிலரை மரத்தை சுற்றி வர சொல்லுவார், சிலரை கடும் வார்த்தையால் பேசிடுவார், ஒரு சிலரை அடிக்கவும் கூட செஞ்சிடுவார். மனிதர்களை பார்த்த உடனேயே அவங்களோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய கர்மாக்கள் எல்லாமே இவருக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். பழனி கணக்கம்பட்டி திம்மநாயக்கரோட மூத்த மனைவிக்கு மூத்த மகனா காளிமுத்துங்கிற பெயரோட பிறந்தவர் இவர். காளிமுத்து, காளியப்பன், பழனியப்பன்கிறதெல்லாம் இவருக்கு இருந்த பெயர்கள். இவரோட சிறுதாயாரோட மாற்றாந்தாய் மனப்பான்மையால் இவர் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு பால்காரர்கிட்ட வேலைக்கு சேர்ந்தார். அந்த பால்காரருக்கு எதிரிகளோடு ஏற்பட்ட சண்டையில் இவர் தாக்கப்பட்டுடுறார். இவரை அடித்து பழனி மலையில் காட்டுக்குள்ளே தூக்கி வீசிடுறாங்க. காட்டில் மூணு நாள் பிரக்ஞை இல்லாமல் கிடந்த இவரை நாலாவது நாள் கண்டெடுத்து மீட்டு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. அவர் இறந்துட்டதா அங்கே அறிவிக்கிறாங்க. சவக்கிடங்கில் வச்சிருந்த இவரோட உடம்பு மறுநாள் பழனி இடும்பன் மலையில் ஒரு குகையில் தியானத்தில் இருந்ததை பார்த்து பெரிய ஆச்சரியமாயிடுது. அதை பார்த்தவங்களுக்கு சவக்கிடங்கில் இருந்த சடலம் எப்படி உயிர் பெற்று எப்படி அந்த குகைக்கு வந்து உட்கார்ந்ததுங்கிறது இப்போ வரையில் விடை தெரியாத ஒரு கேள்வி. இங்கே தொடங்குது இவரோட சித்து வாழ்க்கை. ஆண்டவன் யார் யாருக்கோ வினைப்பயன்களை தீர்த்து வைக்கன்னு ஏதேதோ உருவம் எடுத்துக்கிறான். அந்த உருவத்தில் இருந்து என்னென்னவோ அற்புதங்களையும் நிகழ்த்துறான். அப்படியே இந்த சித்தர் ரூபத்தில் இருந்து பல பேரோட வினை தலைகளை எல்லாம் போக்கியிருக்கான். இடும்பன்மலை சிவன் கோயில், உஜ்ஜயினி மாகாளி கோயில், காந்தி மார்க்கெட் பகுதிகள்லாம் இவர் வலம் வந்த இடங்கள். பழனியில் இவரை பார்க்க வர்ற பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தன்னோட இருப்பிடத்தை கணக்கம்பட்டிக்கே மாற்றிக்கிட்டார் சாமிகள். அங்கேயும் ரோட்டில் நடப்பார், மரத்தடியில் உட்காருவார், வீட்டுக்கெல்லாம் போகவே மாட்டார். அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் மோகன்கிறவரோட தோட்டத்தில் இருந்து ஆசி வழங்கிக்கிட்டு இருந்திருக்கார். சுனாமி வருகையையும் விண்வெளி வீரர் கல்பனா சாவ்லாவோட திடீர் மரணத்தையும் பற்றி இவர் முன்கூட்டியே குறிப்பிட்டதா சித்தர்தாசன் பிரேம்சந்த் நம்பிராஜன்கிறவர் குறிப்பிடுறார். இன்னைய பெரிய நடிகர்கள் ரெண்டு பேர், அவங்க சகோதரர்கள், ஒரு தயாரிப்பாளர், ஒரு தொழிலதிபர், இவங்கெல்லாம் சென்னை, கோவை இந்த நகரங்களை சேர்ந்தவங்க. இந்த சாமிகள் சொன்ன ஒரு பெரிய கல்லை நகர்த்தினவங்க இவங்க. இன்றைக்கு அந்த உயர்ந்த நிலைகளில் இருக்கிறாங்கங்கிறது இவரோட வரலாற்று பதிவு. இது ஒரு ஓய்வு பெற்ற பேராசிரியரோட அனுபவம். அவர் வீட்டுக்கு போய் ஒரு தடவை நாற்பத்தி ஏழு பூரிகளை அடுத்தடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்திருக்கார் இந்த சாமி. அவருக்கு ஒரே ஆச்சரியம். வீட்லேயோ மாவு கிழங்கு எல்லாம் முடிஞ்சே போச்சு. சரி இத்தோடு நிறுத்திக்குவோமா அப்படின்னு கேட்டுட்டு தானாகவே சாப்பிட்றத நிறுத்திக்கிறார் சாமி.
இதே சாமி இன்னொரு தடவை அவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ரூபாய் அவர் கையில் கொடுத்து ஒரு இடத்த காட்டி இங்கே ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டுன்னு இருக்கார். ரெண்டு ரூபாயை வச்சு எப்படி பிள்ளையார் கோயிலை கட்டுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த அவரோட முழிப்பை பார்த்து, இப்போ இங்கே ஒரு பஞ்சு வியாபாரி வருவார், அவர்கிட்ட இந்த விவரத்தை சொல்லுன்னு சொல்லிட்டு சாமி போயிடுறாரு. சாமி சொன்னபடியே ஒருத்தர் அட்ரஸ் கேட்டு ஒரு உயர் வகை காரில் வந்து அங்கே சேர்ந்தார். சாமி சொன்ன விவரத்தை அவர்கிட்ட சொன்னார் பேராசிரியர். சாமி சொன்னபடியே அங்கே ஒரு பிள்ளையார் கோயிலும் உருவானது. அந்த பேராசிரியரை ஒரு தடவை ஒரு காட்டுக்குள்ளே நடுராத்திரியில் அழைச்சிட்டு போய் ஒரு தடவை கண்ணை மூடி திறன்னு இருக்கார் சாமிகள். கண்ணை திறந்தா பதினெட்டு Chitthrgal வரிசையாக அவரோட கண்களுக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. அவங்கள பார்த்து மலைச்சு போன பேராசிரியர்கிட்ட இவங்கெல்லாம் ராமாயண காலத்து ஆட்கள்னு விளக்கமும் சொல்லியிருக்கார் சித்தர். அடுத்த வினாடி சுவாமி கண்ணசைக்க அவங்கெல்லாம் மறைஞ்சு போயிடுறாங்க. மலேசிய டாக்டர் ஒருத்தர் இந்த சித்தரால் குணமடைஞ்சதையும், காஷ்மீர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தருக்கு கனவுல வந்து இவர் அருளினதையும் இவரோட வரலாறு பேசுது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் மார்ச் மாதம் பதினோராவது நாள் இந்த சித்தர் பரிபூரணம் அடைகிறார். அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம். மனுஷங்களுக்கெல்லாம் பிறந்த நாளுக்கு நட்சத்திரம் பார்ப்போம். சித்தர்களுக்கு மகான்களுக்கெல்லாம் அவங்க ஜீவசமாதியோ முக்தியோ அடைஞ்ச நட்சத்திரத்தை கணக்கிட்டுக்குவோம். நாயன்மார்களுக்கும் கூட அதே நிலை தான், அதே கணக்கீடு தான். அதனால இவருக்கு புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு குரு பூஜை நடக்கும். அன்னைக்கு மூணு நேரமும் அன்னதானமும் நடக்கும். இவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் காட்சி கொடுத்துருக்கார். ஒரு பிரபல எழுத்தாளருக்கு பழனி முருகன் ரூபத்தில் காட்சி கொடுத்துருக்கார். இவர் எந்த கல் மேலே அமர்ந்திருந்து அருளாசி வழங்கிக்கிட்டு இருந்தாரோ அந்த கல் ஒரு கண்ணாடி அறைக்குள்ள இப்பவும் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கு. அவரோட இருந்த ஒரு நாயும் அவரோட ஜீவ சமாதிக்கிட்டேயே இருக்கு. ராசிபுரம் பகுதியில் இருக்கிற ஒரு கிராமத்து மக்களுக்கு இவர் குலதெய்வமாக விளங்குறார். இவரை தரிசிக்க போன பக்தர் ஒருத்தருக்கு அந்த சித்தரே ஒரு பக்தரா மாற்று உருவத்தில் வந்து தன் வரலாற்றை சொல்லி மறைஞ்சதையும், அப்படி வந்து விளக்குனது தான் தான்னு அந்த பக்தரோட கனவுல வந்து அந்த சித்தர் தெரிவித்ததையும் பதிவு செஞ்சிருக்கிறார் ஒரு பக்தர். ஒரு செல்வந்தரோட ஊமை குழந்தைய பேச வச்ச அதிசயத்தை இவருடைய வாழ்க்கையில நிகழ்த்தி இருக்கிறார். எத்தனையோ அற்புதங்கள், எத்தனையோ அனுபவங்கள், ஒவ்வொருத்தருக்கும் இறைவன்கிற பேராற்றல் பிழம்போட பிரதிகளாக விளங்குற எத்தனையோ Chitthrgal என்னென்னவோ அருளை புழிஞ்சிருக்காங்க. அவங்க வழியாக வெளிப்படுறது பூராவும் அந்த இரையாற்றல் தானே. அந்த Chitthrgal ஜீவசமாதிக்கு போய் தரிசிக்கிறது, அந்த ஜீவசமாதிகளுக்கு அண்மையில் இருக்கிறது, அவங்க வாழ்க்கையை சிந்திக்கிறது, நேர்மையாக நடந்து வாழ்ந்து அவங்களோட குருபூஜை நாளில் அன்னதானம் செய்கிறது, அபிஷேக ஆராதனைகள் செய்கிறது, இப்படியெல்லாம் செய்கிறது மூலமாக அந்த சித்தர்களோட அருளாசியை பெற்று முன்வினை பயன்களை தீர்த்துக்கலாம்.
கணக்கம்பட்டி சித்தர் வாழ்க்கையில் நடந்திருக்கிற அற்புதங்கள்னு கிடைக்கிற தகவல்களில் ஒரு சிறு துளி தான், அதுவும் ரொம்ப சுருக்கமாக தான் இருக்குது இந்த காணொலியில். கணக்கற்ற அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைந்தது அவரோட வாழ்க்கை. வீடியோவோட நீளங்கருதி இப்படி குறைச்சி சொல்ல வேண்டியதாக இருக்குது. பழனி கணக்கம்பட்டி சித்தரை பற்றி கொஞ்சம் சிந்தித்த உங்கள்கிட்ட வேற ஒரு நல்ல காணொலியோடு நான் விரைவில் வர்றேன். அதுவரையில் கணக்கம்பட்டி சித்தரை தியானிக்கலாமே. நன்றி.